மீனராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அருண்குமார் பேசுகிறேன். நீண்ட நெடும் நாட்களுக்கு பிறகு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே ஒரு சந்தோஷம். ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்து எந்த ஒரு கிரகம் பெயர்ச்சியானாலும் நம்ம வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு சில மாற்றம் ஏற்பட்டுடாதா, நமக்கு ஏதாவது ஒரு சில திருப்பம் கிடைச்சிடாதா, பெருசாக ஒன்றும் வேணாங்க, கடவுள் நிம்மதியாக சந்தோஷமாக அமைதியாக வச்சுருந்தா போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய ராசிகளில் முதன்மையாக இருக்கக்கூடியது மீனராசிக்காரர்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்தே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சில ஸ்ட்ரகிளையும் ஏதாவது ஒரு சில வழியையும் ஏதாவது ஓரமாவது ஒரு பாரத்தையும் சுமந்துக்கிட்டே தான் ஓடிக்கிட்டு இருந்தீங்க. பத்தாவதுக்கு ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் குடும்ப ஸ்தானத்திலிருந்து மூணாவது இடமான மறைவிட ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டார். இந்த மூணுல குரு வந்ததுலேருந்தே மறைமுகமான எதிர்ப்பு, போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி அல்லது துரோகம் அல்லது ஒரு தைரியம் இல்லாத தன்மை அல்லது ஒரு தேவையில்லாத மன அழுத்தம், மன உளைச்சல்கள், இது எல்லாமுமே இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருந்துட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம். குறிப்பாக கூட பிறந்தவங்களுடையும் கருத்து வேறுபாடுகள் வரும், உடன் பிறந்தவர்களால் மனஸ்தாபங்களை உருவாக்கும், அல்லது நல்லா பேசிட்டு பழகிட்டு இருந்தவங்களே நமக்கு தேவையில்லாத வழிகள் எல்லாத்தையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஸ்ட்ரகிள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் இந்த வக்ர குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய பலனை தரக்கூடியதாக இருக்கு. வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் இருபத்தி ஆறு நாட்கள், அதாவது நூத்தி பதினாறு நாள் குரு பகவான் வக்ரகதியிலே இருக்கார். மீன ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு ரெண்டாம் அதிபதியான வீட்டுக்கு உங்களுடைய ஜாதகப்படி ரிவர்ஸ்ல திரும்ப வரும் பட்சத்துல ஆண்டவன் புண்ணியத்துல இன்னைக்கு ஏழரை சனியால மீனராசிக்காரர்கள் படக்கூடிய எல்லா துன்பத்திலிருந்தும் ஒரு மிகப்பெரிய விடுதலையை தரக்கூடிய அடிப்படையில் இந்த குருவினுடைய வக்ர பெயர்ச்சி இருக்கும். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சது ஒரு பக்கம் இருந்தாலும் ராசியில் இருக்கக்கூடிய ராகு என்பது மீனராசிக்காரர்களை மனரீதியா ரொம்பவே சோதிச்சதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுலயும் இந்த ஒரு வருஷம் நீங்க பட்ட வழியெல்லாம் வார்த்தையால சொல்ல முடியாது. எத்தனை ராத்திரி யாருக்கும் தெரியாம படுத்து நீங்க தனிமையில அழுதிங்க அப்படின்றது உங்க மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். ஒன்று உடல் ரீதியான பாதிப்பை கொடுத்துச்சு நேரம், அப்படி இல்லைன்னா மன ரீதியான பாதிப்பை கொடுத்தது நேரம்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லணும்னா ஒரு மனநலம் பாதிச்ச மாதிரி நான் தனிமையில் அழுதிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குன்னு சொல்லக்கூடிய ராசிகள்ல மீனராசியும் ஒன்று. ஏன்னா மீனராசிக்காரர்கள் எப்போதுமே வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புவீங்க. வாழ்க்கையில வெகுளியா இருந்து ஏமாந்துருவீங்க. தனக்கே கெடுதல் பண்ணணும்னு யார் நினைச்சாலும் அவங்களும் சேர்ந்து நல்லா இருக்கணும்னு மனசார நினைக்கக்கூடிய ராசி தான் உங்க ராசி. ஒரு சொல்லு கூட அடுத்தவங்களை காயப்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து பேசக்கூடிய உங்களுக்கு தான் கடவுள் ஆயிரம் அழுத்தத்தையும் வலிகளையும் கடந்த காலத்துல கொடுத்தது. அதுக்கு காரணம் என்னன்னா, ராசிக்கு ரெண்டுல ஏற்கனவே ராகு இருக்கும் பட்சத்துல நாகதோஷம் ஏழரை சனிக்கு முன்னாடி இருந்தது. அதற்கு பிறகு இப்ப ஏழரை சனி, அதுக்கு அடுத்தது அந்த ஜென்மத்துல ராகு. மீனராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில என்னைக்கு ராகு வந்துச்சோ அன்னையிலிருந்தே ஒரு முடவனுக்கொப்பான வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கிரகண தோஷத்துக்குரிய மிகப்பெரிய தாக்கத்துக்குள்ள மீனராசி மாட்டிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல கண்ணிருந்து நான் குருடா வாழ்ந்துட்டு இருக்கிறேன், காதிருந்து நான் செவிடா இருக்கேன், வாய் இருந்து கூட நான் ஊமையா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க ஜாதகப்படி. எல்லாமும் இருந்தும் நான் நிர்கதியா நிக்கிறேன்னு சொல்லி அழுத நாட்கள் பல பேத்துக்கு உண்டுங்க. எல்லாமும் கடவுள் கொடுத்துட்டு எனக்கு நிம்மதியை கொடுக்கலையே, சந்தோஷத்தை கொடுக்கலையே, நான் எந்த முயற்சி எடுத்தாலும் தடையை பண்ணிக்கிட்டே இருக்காரே ஆண்டவன், இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா அப்படின்னு புலம்பிட்டு இருந்த உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிம்மதியை தரக்கூடிய அடிப்படையில், அதாவது இன்னும் சொல்லணும்னா எதிர்பார்த்திராத அதிரடியான மாற்றத்தையும் அதிரடியான திருப்பத்தையும் அதிரடியான சந்தோஷத்தையும் தரக்கூடிய வகையில தான் இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு அமைய போகுது. இந்த நூத்தி பதினாறு நாட்கள்ல நீங்க எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா இருந்ததோ, சிக்கலா இருந்ததோ, தடையா இருந்ததோ, கஷ்டமா இருந்ததோ, முயற்சி பண்ணி தோத்து போனீங்களோ, அது எல்லாத்திலிருந்தும் முடிவெடுத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலம். குறிப்பா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமும் மீனராசிக்காரர்களுக்கு விலகும். குடும்ப வாழ்க்கையில ஒரு பெரிய சிரமத்துல மாட்டிக்கிட்டு குடும்பன்றதே இல்லை, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை, குழப்பம், சண்டை, சச்சரவு, மன உளைச்சல், அப்படியே மிஞ்சி நான் ஒரு குடும்பத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருந்தாலும் வேஷத்துக்காக வாழறேங்க, நடிச்சு வாழறேங்க அப்படின்னு சொன்ன எல்லாருக்குமே கடவுள் புண்ணியத்துல ஒரு நிம்மதி, சந்தோஷம், அமைதி எல்லாமும் உண்டு. நம்ம வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்க போது, நம்ம வீட்டில் ஒரு நல்ல மனசுக்கு பிடிச்ச ஒரு நிகழ்வு நடக்க போது, கடவுள் புண்ணியத்துல நீங்கள் ரொம்ப நாளாக விரும்பிட்டு இருந்த ஒரு நிம்மதியும் அமைதியும் சந்தோஷமும் வீட்டில் கடவுள் கொடுப்பார். உங்க வாக்குக்கெல்லாம் பலம் கிடைக்கும். குரு வக்கரத்துல வரும் பட்சத்துல வாக்கு ஸ்தானத்துக்குரிய செவ்வாவனுடைய வீட்டை நோக்கி வரும் பொழுது உங்களுடைய வார்த்தைக்கு பலம் சேர்க்கும். உங்க வாக்கை அலட்சியப்படுத்தினவங்க, உதாசனப்படுத்தினவங்க, உங்களை ஒதுக்கி வச்சவங்கெல்லாம் உங்களை கூப்பிட்டு சபையில நிக்க வச்சு உங்களை மரியாதைப்படுத்துவாங்க. குறிப்பா பணம் சம்பந்தமான விஷயங்கள் மீனராசிக்காரர்களுக்கு பெரிய தடையை கொடுத்தது இந்த காலகட்டத்துல. ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து அஞ்சும் பத்தாது, ஐம்பதும் பத்தாது, அஞ்சு லட்சமே பத்தலைன்னு சொல்லுவாங்க. வர்றது பத்து ரூபா இருந்துச்சுன்னா செலவு பன்னெண்டு ரூபா, அடுத்த ரெண்டு ரூபா எங்க வாங்கலாம் அப்படின்னு புலம்பிட்டு இருந்த உங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல ஒரு பெரிய தனவரவும் பணவரவும் இந்த காலத்துல இருந்தே தீரும். குரு வக்கரத்துல வரும்பொழுது எதிர்பார்க்காத ஒரு பெரிய பணம் வருங்க, எதிர்பார்க்காத ஒரு ஜாக்பாட் வரும், எதிர்பார்க்காத ஒரு பத்து ரூபா கையில வச்சு நீங்க பத்து பேர்த்துக்கு செலவு பண்ண போறீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் நாலு பேர்கிட்ட கேட்டது போக நீங்க பத்து பேர்த்துக்கு கொடுத்து உதவி பண்ணக்கூடிய ஒரு வளர்ச்சியான பீரியடா உங்களுக்கு இந்த பீரியட் கடவுள் புண்ணியத்துல அமையும். படிக்கிற பசங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல நல்ல விதமான காலேஜில் சீட்டு கிடைக்கும். அரியர்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா அதை கிளியர் பண்ணுவீங்க. போட்டித் தேர்வு ஏதாவது எழுதுனீங்கன்னா கடவுள் புண்ணியத்துல நிறைய பேர் பிளேஸ் ஆகிறதுக்குரிய வாய்ப்பை கடவுள் கொடுப்பார். மூணுல குரு இருக்கும் பட்சத்துல மூன்றாவது நபர்களால பிரச்சனையும் மன உளைச்சல்களும் சங்கடங்களும் மீனராசிக்கு கண்டிப்பா இருந்துகிட்டே இருக்கும். வேலைக்கு போனாலும் அங்கே பிரச்சனை இருக்கும், தொழிலில் பிரச்சனை இருக்கும், வீட்டில் பிரச்சனை இருக்கும், ஃப்ரெண்ட்ஷிப் அடியில் பிரச்சனை இருக்கும், அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு தைரியமே இல்லாமல் இருந்தீங்க, நம்மளா இது அப்படின்லாம் கூட பல நாட்கள் உடஞ்சு போன நாட்கள் உங்கள் மனசாட்சிக்கு தான் தெரியும். எதை எடுத்தாலும் தைரியம் இல்லாமல் இருக்குமே, ஏதாவது ஒரு அழுத்தம் கூட இருந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஆண்டவ புண்ணியத்தில் சரியாகும். விலகி போன நண்பர்கள் எல்லாம் உங்களை தேடி வருவாங்க. உங்களை யாரெல்லாம் அவமதிச்சாங்களோ, யாரெல்லாம் உங்களை அலட்சியப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு மதிப்பு கொடுக்காம இருந்தாங்களோ, ஆண்டவ புண்ணியத்தில் அவங்க எல்லாருமே உங்கள் பாதத்தில் வந்து உட்காருவாங்க. உங்களுடைய மரியாதையும் உங்களுடைய நம்பிக்கையும் போற்றக்கூடிய அடிப்படையில் பல்வேறு நிகழ்வுகளை இந்த வக்கர குரு ஏற்படுத்தி தரும். கூட பிறந்தவங்களுக்கு நல்ல விஷயங்களை பண்ணும். அண்ணன் தம்பிக்குள்ள கஷ்டம் இருந்து பிரிஞ்சிட்டோம் அல்லது ஏதாவது ஒன்று மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறோம்னு சொன்னால் கடவுள் புண்ணியத்தில் அதெல்லாம் சரியாகும். உங்களால் அவங்களுக்கு நிறைய உதவிகள் நடக்கும், அவங்களால் உங்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். நண்பர்களால் ஒரு நல்ல ஆதாயம் ஏற்படும். விரும்பி போன நண்பர்கள் எல்லாம் விலகி வந்து சேரக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு தாய் சார்ந்த விஷயம், மனை சார்ந்தது, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும்.
வீடு மாறணும்னு நினச்சவங்க வீடு மாறலாம், தொழில் மாற்றணும்னு நினச்சவங்க தொழில் மாற்றலாம், அல்லது புதுசாக ஏதாவது சில பொருட்களை வாங்கணும் விற்கணும்னு நினச்சவங்கலாம் கடவுள் புண்ணியத்தில் அந்த முயற்சிகளை நீங்கள் எடுத்தாலும் அது உங்களுக்கு வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும். ஒரு சொத்து வச்சிருக்கேன் சாமி, அதை கொடுத்தலாம் நினைக்கிறோம், அது போகவே மாட்டுது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கடவுள் புண்ணியத்தில் வித்துரும். அல்லது புதுசாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஆண்டவ புண்ணியத்தில் அது வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நினச்சினே இருக்குங்க, அது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் அந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்கான சூழல் ஏற்படும். அதே மாதிரி இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இடம் மாறுவீங்க. பிள்ளைகளை நினைச்சு வருத்தப்படக்கூடிய பெற்றோராக நீங்கள் இருந்தீங்கன்னா கடவுள் புண்ணியத்தில் பிள்ளைகளுக்கு ஒரு அனுகூலமான காலம். கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா ஆண்டவ புண்ணியத்தில் குழந்தை பாக்கியத்தை கடவுள் கொடுப்பார். பிள்ளைகளுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கு எதிர்பார்த்து காத்திருந்த மீனராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளுக்கு விரும்பிய காலேஜில் நீங்கள் விரும்பினபடியே நல்ல கோர்ஸ் கிடைக்கும். போட்டித் தேர்வுக்கு எழுதக்கூடிய பிள்ளைங்களா இருந்துச்சுன்னா கடவுள் புண்ணியத்தில் அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் அடித்து ஒரு நல்ல ரேங்க்ல போயிட்டு ஒரு வேலைக்கு போயிடுவாங்க. கல்யாணத்துக்காக பிள்ளைங்களுக்கு பார்த்துட்டு இருக்கிற சாமின்னா ஆண்டவன் புண்ணியத்தில் அடுத்த நாலு மாசத்துல ஒரு சுபகாரியமும் சுப மாங்கல்ய பேச்சுவார்த்தையும் பிள்ளைகளுக்கு அமையும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு ஏதாவது உடல் நலத்தில் பிரச்சனை இருந்து நான் வைத்திய செலவு பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொன்னால் ஆண்டவன் புண்ணியத்தில் உங்க உடம்பு சூப்பர் ஆகிடும், கவலைப்படாதீங்க. மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமானது மறைமுகமான எதிர்ப்பும் போட்டியும் பொறாமையும் இந்த காலகட்டங்களில் விலகும். உங்களை யாரெல்லாம் சூழ்ச்சி பண்ணி துரோகம் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அவங்க எல்லாருமே உங்களை விட்டு தானாக விலகிடுவாங்க. கடவுள் எல்லாரையும் உங்கள் கண்ணு முன்னாடி காட்டி கொடுத்துட்டாரு. இந்த ராகு ஜென்மத்தில் வந்ததுலேருந்து இந்த ஒன்றரை வருஷம் உங்களுக்கு அதுதான் வேலை. எது சரி எது தப்பு, யார் நல்லவன் யார் கெட்டவன், எது சூழ்ச்சி எது துரோகம், எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாதுன்றதை எல்லாத்தையும் ஆண்டவன் கற்றுக் கொடுத்துட்டார். இனிமேல் புதுசாக கற்றுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அந்த கற்றுக் கொடுத்த பக்குவத்தை வச்சு இந்த குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு பெரிய பலனை தரும். ஏழுல கேது இருக்கிறதுனால மட்டும் கொஞ்சம் கவனம் இருக்கணுங்க. இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடு வரும், தேவையில்லாத பிரச்சனை வரும், தேவையில்லாத பிரிவு வரும், தேவையில்லாத புரிதல் இல்லாத தன்மை இருக்கும். அதிலெல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். அப்படி இல்லை சாமி நாங்கள் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கோம், ஒத்துமையாக இருக்குன்னு சொன்னால் கூட சத்தியமாக மூன்றாவது நபர்களால் பிரச்சனை வரும், பிரிவு வரும், கருத்து வேறுபாடு வரும், தேவையில்லாத அழுத்தம் வரும். ஏன்னா ராசியில் ராகு, ஏழுல கேது, நாகதோஷம் இருக்குது ஜாதகப்படி. அப்படி இருந்துச்சுன்னா இல்லற வாழ்க்கையில் கண்டிப்பாக குற்றம் வரும், தேவையில்லாத உளைச்சல்களை ஏற்படுத்தும். அதில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இன்னும் ஃப்ராங்காக சொல்லணும்னா தேவையில்லாத எந்த நண்பர்களோடும் பழகிறது பேசுறதெல்லாம் வேணாம். மூன்றாவது நபர்கள்ட்ட எந்த ரகசியத்தை பகிர்ந்துக்கிறதோ, ரொம்ப சீக்ரெட்ஸ் எல்லாம் நீங்கள் மனசு விட்டு வெளியில் பேசுறதோ அதெல்லாம் தயவு செஞ்சு வேணாம். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் புதிய காதல் மலரும், புதிய உறவு வரும், புது ரிலேஷன்ஷிப் ஏற்படும். இதெல்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். எதுவும் உங்களை பாதிக்காத வகையில் நீங்கள் பார்த்துக்கணும். எதுக்குள்ளேயும் ரொம்ப ஆழமாக போயிட்டு அதில் ஒரு தேவையில்லாத வழியை தயவு செஞ்சு நீங்கள் சுமக்கக்கூடாதுன்றது என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். இது அடுத்த ஒரு வருஷத்துக்கு நான் சேர்த்தே சொல்கிறேன். ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அந்த ஏழுல கேது இருக்கிற வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தீங்கன்னா பெண்கள் சார்ந்த விஷயத்தில் கவனம், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கவனம். அப்படி இல்லைன்னா ஒரு தேவையில்லாத சொல்லு, பழி அல்லது தேவையில்லாத பேர் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சிக்கல் சரியாகும். ரொம்ப நாளாக கடன் வாங்கி அடைக்க முடியலன்னா அந்த கடனை அடைப்பீர்கள். ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு லோன் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு வராத பணம் வரும். அல்லது ரொம்ப நாளாக நம்ம வாங்கிட்டு கொடுக்க முடியாத காசெல்லாம் நீங்கள் திருப்பி கொடுக்கறதுக்குரிய வாய்ப்பு கடவுள் தருவாருங்க. அதே மாதிரி பூர்வீகத்தில் ஏதாவது சொத்து விற்கணும்னா விற்பீங்க. பூர்வீகத்தில் ஏதாவது சில முயற்சி பண்ணி அந்த இடத்துல வீடு கட்டணும்னா கட்டுவீங்க. அல்லது ஏற்கனவே எனக்கு சொத்து பிரித்து சொத்து பத்தில் பெரிய சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் இருக்கிறனால அது உங்களுக்கு சாதகமான பலன் தரும். குறிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதியாக குருவோட வீடாக இருந்து அந்த குரு பகவானே இப்போ வக்ரத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக புதிய பட்டமும் புதிய பதவியும் புதிய பெயரும் புதிய புகழும் கிடைத்தே தீரும். அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம் இருபத்தி ஆறு நாளில் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு எதிர்பார்த்திராத மிகப்பெரிய அதிசயம் நடந்தே தீரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னா அந்த வேலையில் திரும்ப நீங்கள் பிளேஸ் ஆவீங்க. டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அரசியல் இருக்க சாமி எனக்கு ஒரு பெரிய பொறுப்புல இருந்து என்ன எடுத்துட்டாங்கன்னா திரும்ப கடவுள் புண்ணியத்தில் அதே பொறுப்புக்கு நீங்கள் அமர்வீர்கள். அல்லது அதை விட ஒரு பெரிய போஸ்டிங்கில் போய் உட்காரதுக்குரிய வாய்ப்பை கடவுள் கொடுப்பாரு. ஸோ அப்போ இந்த பத்துக்குடைய குரு வக்கரத்துக்கு வரும்பொழுது இந்த மூணு மாதம் இருபத்தி ஆறு நாள் கடவுள் புண்ணியத்தில் ஒரு பட்டத்தை, பதவியை, பேரை, புகழ கொடுத்தே தீரும். எதை நீங்கள் முடிவு பண்ணி அடிக்கணும்னு நினைச்சாலும் கண்ணை மூடிட்டு அடித்து ஜெயிப்பீங்க. அதே மாதிரி பதினொன்றாம் இடம் லாபத்துக்குரிய அமைப்புகள் இருந்த சனி இப்போ கொஞ்சம் விலகுனதுனால நிகர லாபம் பார்ப்பீங்க. இதுக்கு முன்னாடி காசு இல்லை காசு இல்லை காசு இல்லைன்னு நினச்சவங்களுக்கெல்லாம் கை நிறைய காசு வச்சு செலவு பண்ணுறதுக்கான சூழல் ஏற்படும். இல்லை காசு வச்சிருக்கோம் எனக்காக செலவு பண்ணிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்தில் உங்களுடைய சுய தேவைகளை பூர்த்தி கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி விரய செலவுகள் கட்டுக்குள்ள வரும். ஏன்னா பன்னெண்டு கூடிய சனி இப்போ வக்கரத்தில் இருக்கிறதுனால அடுத்த ஒரு நாலு மாசத்துக்கு அன்வான்டான எக்ஸ்பென்சஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் குறைப்பீங்க. சுபவரயம் பண்ணுவீங்க. வீட்டில் மண் வாங்குறதோ மனை வாங்குறதோ வீடு கட்டுறதோ நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கோ ஆண்டவ புண்ணியத்தில் அதுக்கெல்லாம் நீங்கள் இதுவரைக்கும் நிறைய லட்சத்தை தேவையில்லாத செலவு பண்ணுன்றவங்களாம் நல்ல காரியத்துக்கு பத்து ரூபா செலவு பண்ண போறீங்க வரக்கூடிய நாலு மாசத்துல. ஸோ ஒட்டு மொத்தத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர குரு பெயர்ச்சியும் இப்போ இருக்கக்கூடிய வக்ரத்தினுடைய சனியும் ஆண்டவன் புண்ணியத்துல ரொம்ப சாதகமான பலன்களை தான் பெற்றுத்தரும். ரொம்பவே ஒரு பாசிட்டிவான நேரம். இந்த நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்துங்க. எந்த விஷயத்துல கவனம் இருக்கணும்னா ஜென்மத்துல ராகுவும் ஏழுல கேது இருக்கிறதுனால ஜென்ம ராகு தயவு கூர்ந்து உடம்பை பார்த்துக்கணும், மனசை பார்த்துக்கணும். ஆயிரம் விஷயம் ஆறுதலுக்கு சொன்னாலும் அந்த ராகு கிரகண தோஷத்தோடு இருக்கிறதுனால உடம்புல ஏதாவது சில தொந்தரவுகளை செய்யும். அப்படி இல்லைன்னா மனதளவில் ஏதாவது சில தொந்தரவுகளை செய்யறதுக்கு அது காத்திருக்கும். இதை மட்டும் நம்ம அனுமதிக்காத. இன்னும் நான் வெளிப்படையாக சொல்லணும்னா உங்கள் உடம்பையும் மனசையும் எந்த விஷயம் உங்களுக்கு பாதிக்கும்னு உங்கள் மனசாட்சி சொல்லுதோ, யாரும் சொல்ல வேணாம், அந்த விஷயத்தை மட்டும் தயவு செஞ்சு செய்யாமல் இருங்க. அப்படி இல்லைன்னா அதனுடைய விளைவுகள் ரொம்பவே பெருசாக இருக்கும். அதையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் அப்புறம் தயாராக இருக்கணும்.
ஏழுல இருக்கக்கூடிய கேது ஒன்றும் இல்லை, லவ், ரிலேஷன்ஷிப்பு, அஃபேரு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்தீங்கன்னா ஜாகிரதையாக இருங்க. அப்படி இல்லைன்னா அதுலேயும் தேவையில்லாத வலி, கஷ்டம், மன உளைச்சல்கள் ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். இதை மறைக்கக்கூடாதுன்னு நான் ரொம்ப வெளிப்படையாக சொல்லிட்டேன். திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும். அப்படி இல்லைன்னா பிரச்சனை, பிரிவு, கருத்து வேறுபாடுகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். அடுத்து வரக்கூடிய ஒரு ஒம்பது மாதம் இந்த ரெண்டே விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். இது ராகு கேதுவோட வேலை. மற்ற குரு சனி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ராகு கேது இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறதுக்கு காத்திருக்கும். இதில் மட்டும் நிதானமாக இருந்துட்டா போதும். மற்ற எல்லாமும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது இந்த பீரியட்னே சொல்லுவேன். எந்த வழிபாடை செஞ்சால் மீனராசிக்காரர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கிரகண தோஷத்திலிருந்தும் ஏழு இருக்கக்கூடிய கேதுவோட தாக்கத்திலிருந்தும் ப்ளஸ் இந்த வக்கர குரு வக்கர சனியை சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமியில உங்களுக்கு பிடிச்ச சாமி எதுவோ, இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு பிடிச்சது அந்த தெய்வத்தோட கோவில் எங்க இருந்தாலும் அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு ஒம்பது முறை சுத்திட்டு வாங்க. ஆண்டவன் புண்ணியத்துல உங்களுடைய எல்லா பிரார்த்தனைகளும் சத்தியமா வெற்றி அடையும். ஏன் பௌர்ணமியில சொல்றேன்னா, சந்திரனோடு ராகு சேரும் பட்சத்துல சந்திர கிரகண தோஷம் இப்பொழுதைக்கு இருக்கிறதுனால சந்திரனுடைய நில ஒளி நம்ம உடம்புல படும் பொழுது நம்மளுடைய எண்ணத்தை சுத்தமாக்கும், உடம்பை சுத்தமாக்கும், மனசை சுத்தமாக்கும். நீங்கள் எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்றதை அந்த இறைவனே உங்களை கைட் பண்ணும். ஸோ அதனால் ஒரு நேரடி வரம். இதை மறக்காமல் செய்யுங்க. தொடர்ச்சியாக ஒம்பது பௌர்ணமி நீங்கள் போயிட்டு வாங்க. ஆண்டவன் புண்ணியத்தில் நீங்களே எதிர்பார்த்திராத ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் சத்தியமாக இந்த வழிபாடு உங்களுக்கு தந்தே தீரும். அதனால் நீங்கள் மறக்காமல் இதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மேலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி என்பது பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய அற்புதமான பயிற்சியாக அமையிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் மேலும் நம்ம சேனலில் நிறைய விஷயங்களை பற்றி பேச போகிறோம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு பலன்கள் உங்களுக்காகவே பிரத்யேகமாக போட போகிறேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸை செட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோ நான் போடும்போது அது உங்கள் நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கே வந்து சேரும். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.